அப்போ ரொம்ப எஸ்பிபிக்கு என்ன சந்தோஷம் தான், டேய் உங்க அப்பா மியூசிக்கில் நான் ரெண்டு பாட்டு தான் பாடினேன், உன் மியூசிக்கில் இப்போ எவ்வளோ பாட்டு பாடுறேன் அப்படின்னு. Sir you cross thousand sir. Thousand சாங்ஸா? டா பாவி. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன், சில பாட்டெலாம் வந்து ராஜா சார் பாட்டை இன்ஸ்பயர் பண்ணி உட் உல்ட்டா அடிச்சு கொடுப்பேன். அப்போ ஒரு வாட்டி என்னாச்சுன்னா, நான் என்ன பண்ணேன், ஒரு அங்காளம்மன் சாங் ஒன்று பண்ணேன், அம்மன் சாங். அதில் என்ன பண்ணேன், அஹ் இன்னும் பத்து பாட்டு ஞாபகம் இருக்கு. என்ன பண்ணாரு, நான் நான் சொல்லித்தரேன். ஒரு மாங்குயில் கூவும் அந்த மேல் மலையனூர் ஓம் கோலம் கோண ஆவல் கொண்டோமே, மல்லார்ந்த தேவியளே மாசாணி தாயாரே, ஆனமரச்சாரலிலே ஆடும் மழை மேகமடி நீயே. இப்படி ஒரு பல்லவி பண்றாரு. சரணம் பாட்டு முடிச்ச உடனே பாடுறாரு, மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு. அட்டா பாவி, இந்த பாட்டு இப்படி உல்டா கொண்டு அடிச்சிருக்காரு ராஸ்கல் அப்படின்னு. சார் அது மாதிரி இருந்ததா? இல்லடா, எனக்கு இது சரணம் பாடி வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்கா அந்த பல்லவி எனக்கு போதான்றாரு.
சோ ஆன் ஸ்பாட்லயே அந்த வார்த்தைய சொல்ட்டாங்களா?
பாட்டிலே பாடுறாரு அது எனக்கு ரெக்கார்டிங்ல.
ஓகே.